ஸோ சோஷியல் மீடியா ஃபுல்லாக இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விடாமுயற்சி படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க.
விடாமுயற்சி.
விடாமுயற்சி வீக்கெண்ட் பிகின்ஸ் அப்படின்ற மாதிரி பயங்கர ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ நம்மளுக்கு கிடச்சிருந்த தகவல் என்ன பார்த்தீங்கன்னா, விடாமுயற்சி படத்தில் ஒரு தெரிய லெவலான ஒரு நம்பர் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அனிருத்தோட ஒரு ஃபேவரட்டு. ஸோ நம்ம ஏகே அவன் நினச்சி ஒரு ஃபேன் பை சும்மா செதுக்கியிருக்காரு அந்த சாங் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த சாங்க்கு ஒரு தெரிய லெவலில் வெயிட் பண்ணிட்டுருக்கோம். அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு வியாழக்கிழமை வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை சாங்கே ரிலீஸ் ஆயிரும் அப்புறமே சில ட்ராக்கர் ஷேர் பண்ணி விட்டுருக்காங்க. பட் கண்டிப்பாக வர ஞாயிற்றுக்கிழமை போல பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கில வந்து கம்பல்சரி ரிலீஸ் பண்ண போறாங்க படத்தோட டீம் அப்படி தான் ஒரு உண்மையான விஷயம். ஏன்னா படத்தோட ரிலீஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன் மந்த் தான் இருக்குது. அதனால வர வீக்கெண்டுக்குள்ள படத்தோட ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க லைக்கா ப்ரொடக்ஷன் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் அந்த ஒர்க் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு அனிருத் சைடில் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் படத்தோட ஃபுல் சாங்க்கெல்லாம் அந்த மாஸ்டரிங் ஒர்க் அது பார்த்தீங்கன்னா டிஎம்ஐ ஸ்டுடியோலாம் நடந்துட்டு இருந்துச்சு யூஎஸில். அதை பார்த்தீங்கன்னா பிரபல அவார்டு வின்னிங் மியூசிக் டைரக்டரான லூகா பேட்லஸ் அவர் பண்ணியிருந்தாரு. அதை நான் ஏற்கனவே உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயங்கரமான வெயிட்டிங்கில் இருக்கும் விடாமுயற்சி படத்தோட அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ்க்காக. இதை பற்றி ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் கேம் போட்டுறேன். Thank you much friends.